நான் சொல்ற அந்த ஒரு நபர் பல பெண்களை, அதுவும் சிங்கிள் பேரண்ட், அத்தனை பேரையும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில அட்டாக் பண்றது, இல்லை உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படின்றது ஒரு அட்டாக் பண்றது. இந்த ரெண்டு விஷயமும் ஸ்ட்ராங்கா பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன். கடவுளே கொடுக்காத ஒரு தண்டனையை உங்களால பண்ண முடியுமா?
இந்த சம்பந்தப்பட்டவருக்கு உண்டான தண்டனையை கொடுக்க முடியுமா? தண்டனையை கொடுக்கறதுக்கு ஒண்ணு கடவுள், இல்லைன்னா வந்து நம்ம நீதிபதிகள் தான்.
நீங்க கடவுள் வரம் பெற்றவர், நீங்க கொடுக்கலாமே.
செய்ய முடியுமா? கண்டிப்பா நூறு சதவீதம் செய்ய முடியும். நூறு சதவீதம் சொல்லி அடிக்க முடியும். நீங்க நீங்க சொல்றவனை நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க ஒரு ஒன்பது நாள் என்ன பண்ணா வராகிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க. விளக்கேத்துங்கன்னா நான் எப்பவும் சொல்ற முறை கிடையாது. சுத்தமான வேப்பெண்ணெய். எனக்கு இவன் இந்த துரோகம் பண்ணிட்டான், எனக்கு நீ அதுக்கு உண்டான தண்டனை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது நாள் ஏற்றுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டாம். பத்தாவது நாள் போய் வராகிக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிடுங்க. இல்லை அவளை ம மனசை குளிர வைக்கிற என்னவோ அதை பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்களே கண் கூட பார்க்கலாம் இந்த சம்மந்தப்பட்டவன் அவன் என்ன கதியாகிறான்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்க சொன்னீங்க என்னோட எதிரி ஒருத்தரை அழிச்சதோ ஒருத்தரை காயப்படுத்தனோ கிடையாது. நான் சொல்ற அந்த ஒரு நபர் என்னைய மட்டும் காயப்படுத்துனது கிடையாது, என்னைய மட்டும் நஷ்டப்படுத்துனது கிடையாது. எனக்கு முன்னாடி பல பெண்களை, அதுவும் சிங்கிள் பேரண்ட், அத்தனை பேரையும் அவனுடைய பேச்சாற்றல் மட்டும்தான் இருக்கு தவிர அவன்கிட்ட பணமோ நல்ல குணமோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அவன் அவனுக்குன்னு ஒரு உழைப்பு, அவனுக்குன்னு ஒரு ஒர்க்கு அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. பேச்சாற்றல் மட்டுமே வச்சு அத்தனை சிங்கிள் பே பேரண்ட்டையும் யார் யாரெல்லாம் அழகாக இருக்காங்களோ பொண்ணுங்க இல்லை அது தவிர்த்து அவங்கக்கிட்ட ஏதாவது நகையோ பணமோ சேவிங்கில் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணை பேசியே கவர் பண்ணி ஒன்று பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் அட்டாக் பண்ணுறது, இல்லை உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படின்றது ஒரு அட்டாக் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயமும் ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்கான் ஒருத்தன். ஸோ அதில் நான் விழுந்தது என்னன்னா பிஸ்னஸ்க்காக. அதனால நான் பத்து லட்ச ரூபாய் இழந்தேன். கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் விழ இழந்துட்டதுக்கு அப்புறமா வெளியே வந்தேன். அதுக்கப்புறமா அது வேற மாதிரி ஒரு டாபிக் கொண்டு போய் இந்த நியூஸ்லலாம் வந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த குறிப்பிட்ட ஒரு நபரால இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட பெண்களும் எனக்கு தெரியும். எனக்கு அப்புறமா என்னை ஏமாத்துனதுக்கு அப்புறமா எனக்கு அப்புறமா ஏமாந்த பொண்ணும் எனக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு பொண்ணோட குமரல் இன்னைக்கு என்ன தெரியுமா இருக்கு, இவனை எங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சட்டம் இவனை ப தண்டிக்க மாட்டேங்குது. எல்லா இடத்துலையும் இவன் ஸ்லிப் ஆகி எஸ்கேப் ஆகுறான். இவனை என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒருத்தரோட அழுக இல்லை, அந்த ரத்தமா இருக்கு அந்த கண்ணீர்ல. அந்த அளவுக்கு அவள் அவளையும் என்னுடைய பணம், என்னுடைய உழைப்பு பணம், எல்லாருடைய எல்லாருடைய சாபத்தையும் அள்ளி அந்த உருவமா ஆம்பளை உருவமா சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்கும் உசுரோட தான் இருக்கான். கடவுள் அந்த அவனை வந்து கர்மா தாக்காம இருக்கு. உங்களால அவனை அட்டாக் பண்ண முடியும், கடவுளே கொடுக்காத ஒரு தண்டனையை உங்களால கொடுக்க முடியும், உங்களை சக்தியால கொடுக்க முடியும். இந்த வராகியோடைய வரமால நீங்க அந்த சக்தி வச்சு அதை அவனை அட்டாக் பண்ண முடியும். இது தனிப்பட்ட முறையில எதிரி கிடையாது. பல பெண்கள் ஏமாந்தப்பட்டிருக்காங்க. பல பெண்களோட குமரனும் அழுகையும் எல்லாருடைய சாபமும் அந்த அந்த ஆம்பளை கிட்ட இருக்கு. அவனை உங்களால உசுர உசுர வந்து இருக்கணும். ஆனா அவன் வாழ்றதுக்கு தகுதி இல்லாம வாழணும். ஏண்டா இன்னைக்கு சாகல, ஏண்டா நான் நாளைக்கு சாகல அப்படின்ற ஒரு விஷயம் அவனுக்கு கொண்டு வரணும். அது உங்களால பண்ண முடியுமா?
இல்ல, அது நீங்க கொண்டு வர முடியுமான்னா, அதுக்கான நான் பதில ஷார்ட்டாவே ஒரே வரியில சொல்லிடலாம்.
ம்
இப்ப நம்ம பேசுற இந்த வாதங்கிறது வந்து இதுவரைக்கும் பேசுனதெல்லாம் வேற. இப்ப நம்ம ப- பேச பேசுறதுங்கிறது இந்த சட்டதிட்டங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப இதா இருக்கும்.
ம்
இன்னொன்னு என்னன்னா, ரொம்ப கான்ட்ரவர்சியானது. இதை இதை நம்ம தொடுறதுக்கு இந்த சேலஞ்சை பண்றதுக்கோ இல்லை இது சார்ந்து இதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை பேசுறதுக்கோ கொ- நிறைய பிரச்சனை. இந்த சம்பந்தப்பட்டவருக்கு உண்டான தண்டனையை கொடுக்க முடியுமா? தண்டனையை கொடுக்கறதுக்கு ஒண்ணு கடவுள், இல்லைன்னா வந்து நம்ம நீதிபதிகள் தான்.
நீங்க கடவுள் வரம் பெற்றவர் தானே, நீங்க கொடுக்கலாமே.
இல்ல வரம் இல்ல இல்ல நான் அதான் விஷயத்தை நான் முடிச்சிடறேன். நீங்க குறுக்கு கேள்வி நீங்க ஆயிரம் கேட்டாலும் நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். என்னன்னா இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ நான் ஒரு இப்போ தெய்வத்தை நான் வேண்டுறேன், தெய்வத்துக்கிட்ட நான் இதை வைக்கிறேன், நீ இந்த சம்மந்தப்பட்டவங்க இந்த குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணியிருக்கேன். உப்ப தின்னவன் யாரா இருந்தாலும் தண்ணி குடிச்சு தான் தீரணும், கண்டிப்பா அவனுக்கு உண்டான தண்டனை.
கரெக்டு தான்.
ஆனா நம்ம முன்னாடியே அவன் வா வண்டியில போறதும் வர்றதும் அடுத்த பொண்ணை ஒருத்தனை ஏமாத்துறதும் இதே வேலையா பார்த்துட்டு இருக்கோம்னா, அப்ப பார்க்கும்போது அப்ப கடவுள் இருக்கா, இல்லை அவருக்கு தான் கண் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இங்க இதெல்லாம் எண்ணெல்லாம் தோணும்.
ம் ம்
இங்க அதுக்கு பின்னாடி நம்ம சைடு இருக்கிறது நம்ம ஒரு சில விஷயத்த பார்க்கணும். இப்ப இவனுக்கு இந்த இந்த மாதிரியான ஆட்களுக்கு இப்ப செய்வினையால பாதிப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தாக்கா கண்டிப்பா பாதிப்பை கொடுக்க முடியும். இதை கொடுக்க மு- இதை வந்து இதை புரிதலுக்கா எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா புரிதலுக்கு. ஆனா இதை செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தாக்கா இப்ப நம்ம பேசுறது எல்லாமே ஒரு புரிதலுக்கு இருக்கட்டும். செய்ய முடியுமானா கண்டிப்பா நூறு சதவீதம் செய்ய முடியும். நூறு சதவீதம் சொல்லி அடிக்க முடியும். இப்ப நீங்க சொல்றவனை நாற்பத்தெட்டு நாள்ல அவன் அதுக்கு உண்டான இப்ப சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறது அடுத்த விஷயம். அவன் தவற உணரலாம், இல்ல அடுத்த பொண்ணு கெடுக்காம இருக்கலாம், அடுத்தவங்க தொல்லை கொடுக்காம இருக்கலாம், அதுக்கு என்னவோ பண்ணலாம். இல்ல அதோட பாதிப்புங்கிறது அது வே- வேற, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். சரிங்களா?
ம்
ஒண்ணு மாந்திரிகத்துல கையில எடுத்தாக்கா அதோட பாதிப்புங்கிறது ரொம்ப அஹ், உக்கிரமா இருக்கும். இல்ல அவனுக்கு உண்டான த- தண்டனையை வந்து நம்ம இப்ப நான் ஒரு வேண்டுதல்ல, இப்ப நீங்க வராய கும்பிட்றோம், இப்ப எனக்கு எந்த தெய்வம் தான் வந்து வேலை செய்- இப்ப எதா இருந்தாலும் ஒரு பரிகாரம், நான் பரிகாரம் நான் பரிகாரமே இல்லைன்னு சொல்றவன் இருந்தாலும் அந்த பரிகாரங்கிற வார்த்தையை சொன்னா தானே இருக்கும். சம்மந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு நான் இப்போ எல்லாராலையும் அதுக்கு இப்போ இந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதுக்கு லட்சங்கள் செலவாகும். நான் அந்த ஃபீஸுங்கிற அந்த விஷயத்துக்கு அப்புறம் நான் வரேன், ஏன்னா அதுக்கான அஹ், தீர்வை சொல்கிறேன். இப்போ அந்த லட்சங்கள் செலவாகும். அல்ல தனக்கான எதிரி அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான விலையத்தை அடிச்சா அடிச்சவன் அந்த அதுக்கு மேலே எந்திரிக்கவே முடியாது, தலையெடுக்க முடியாது. இது ஒரு கான்செப்ட். இப்போ இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பேர் பார்ப்பாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டான். ஒரு சாமானியனுக்கு என்ன இருக்க போறோம், அவனுக்கு ஒரு அவனோட இடத்த அபகரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா அவனோட சொத்தை அபகரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பணத்தை அபகரிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, என்னை ஏமாத்திட்டான், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் இது கடவுள் தண்டனை கொடுக்குமான்னா நீங்கள் அதுக்கு varagi ஆத்மாத்மா ஆத்மா இது சரணாகதி ஆயிருங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க ஒரு பதினோரு நாள் நீங்கள் ஒரு ஒம்பது நாள் என்ன பண்ணா வராகிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற முறை கிடையாது. சுத்தமான வேப்பெண்ணெய் நீங்கள் இது கடையில் கிடைக்கும், இல்லைன்னா செக்கில் ஆட்டுற வேப்பெண்ணெய் வாங்க. இது வந்து உலகத்திலேயே நீங்கள் பத்து ஒரு ஒரு நீங்கள் செய்வனை போய் ஒரு மாந்திரிகரை பார்த்து இது பண்ணுறதெல்லாம் விட இது அப்பனுக்கு அப்பன், இது யாராக இருந்தாலும் இது நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இதை என்ன பண்ணணும்னா வேப்பெண்ணெயில் ஒரு ஒம்பது நாள் நீங்கள் சம்மதம், எனக்கு இவன் இந்த துரோகம் பண்ணிட்டான், எனக்கு நீ அதுக்கு உண்டான தண்டனை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது நாள் ஏற்றுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டாம். ஒம்பது நாள் நீங்கள் ஏற்றுட்டா போதும். பத்தாவது நாள் போய் வராகிக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிடுங்க, இல்லை அவளை ம மனசை குளிர வைக்கிற என்னவோ அதை பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்களே கண் கூட பார்க்கலாம் இந்த சம்மந்தப்பட்டவன் அவன் என்ன கதியாகிறான். ஆனால் உங்ககிட்ட ஒழுக்கமும் உங்ககிட்ட நேர்மையும் இருக்கணும். இருந்தால் இந்த காரியத்தை செய்யலாம், இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். இது யாராக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் உங்கள் நண்பருக்காக நம்ம இது பேச கிடையாது. யா இதை அவங்களும் கூட கையில் எடுக்கலாம். ஒரு சாமானியன் பார்க்குறான் இல்லையா, ஒரு சாமானியன் ஒரு எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாருனாலையும் ஒருத்தர் தேடி போய் இது பார்க்க முடியாது. அவங்களுக்கு உண்டான ஒரு ஒரு வழிமுறை தான். எனக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், என்னை வாழ்க்கையை அழிச்சிட்டான், எனக்கு நெருக்கடியாக பண்ணிட்டான் அப்படின்னாக்க இது ஒரு சிம்பிள் ஆயுதம். ஆனால் இது மாதிரி ஒரு பெரிய சுப்பீரியர் ஆயுதம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன் உன்கிட்ட நேர்மையும் ஒழுக்கமும் இருந்தாக்கா நீ போய் உட்காரு, விளக்கேத்து, ஒரு ஒன்பது நாள் வேண்டிக்க. இது மாதிரி நீ அதுக்கு மந்திரம் சொன்னா தான் எனக்கு வேலை நடக்குமா, அதை பண்ணணுமா இதை பண்ணணுமா, எதுவும் வேண்டாம். நீ கண்கலங்கி என் அம்மா எனக்கு இந்த க இப்படி எனக்கு துரோகத்தை பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு உண்டான தண்டனை நீ பார்த்துக்க, என் கண் முன்னாடி அதுக்கு உண்டான இதை அவன் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் இது இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இதை செஞ்சு எத்தனை பேர் அவங்க அவங்க பாதிக்கப்பட சம்மந்தப்பட்ட காலடியில் வந்து விழுந்த கதையெல்லாம் இருக்குது. இது ஒரு முறை இதை பண்ணலாம். இதுக்கான தீர்வு கிடைக்குமானா நூறு சதவீதம் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் எனக்கு வேற வழியே இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த இது இல்லை, இவனை சொல்லி அடிக்கணும், இவனுக்கு உண்டான தண்டனை கொடுக்கணும். ஆஹ் இதுக்குள்ள நிறைய இருக்கு. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பணம் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி நிறைய ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஏமாத்தி கூட்டிட்டு போறது, இன்னும் அதை சார்ந்து நிறைய அந்த ஒருத்தரோட மனைவியை அபகரிச்சுட்டு கொண்டு போறது, இல்லை ஒருத்தரோட கணவன் கணவனை சொத்துக்காக அபகரிச்சு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மாதிரியான ஆட்களை சொல்லி மாந்திரிகத்தால் அடிச்சு சாய்க்கலாமான்னு சாய்க்கலாம். அதில் நூறு சதவீதம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதான் சொல்லணும், ஒரு சம்மந்தப்பட்டவங்க அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த விஷயத்தை செஞ்சா குறைஞ்சது நாற்பத்தெட்டு, அதிகபட்சம் தொண்ணூறு. எந்த ஒரு காரியமுமே நாற்பத்தெட்டு நாளுங்க, அதிகபட்சம் தொண்ணூறு நாள். இதுக்குள்ள ப்ளஸ் ஆர் மைனஸ் லாபமோ நட்டமோ நடக்குதோ நடக்கலையோ இதுக்குள்ள அந்த ரிசல்ட் தெரியும். அதுக்கு மேலே அதுக்கு வேலையே கிடையாது. அப்போ நம்மளோட வேண்டுதலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாக்கா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த விஷயத்தை செய்ய முடியுமானா செய்ய முடியும், சொல்லி அடிக்க முடியும். அதுக்கு உண்டான தண்டனை கண் கூட பார்க்கலாம்.
இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு நீங்க இவ்வளோ நிதானமா பதில் சொன்னீங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறமா உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.
நன்றி.